கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் விருதிற்கான காணொளி இதோ.
இயற்கை எழில் கொஞ்சும் நாகை மாவட்டத்தின் அழகிய கடலோர கிராமமான தோப்புத்துறையில் பிறந்த ஓர் அழகிய மனிதர் இவர். இவர் மட்டுமா அழகு? இவர் உருவாக்கி வைத்துள்ள அத்தனையுமே அழகுதான். இறைவன் வழங்கிய அருட்கொடைகளை தான் மட்டும் அனுபவிக்காமல் தன்னை சுற்றி இருப்போருக்கும் பகிர்ந்து மகிழும் பணக்காரர். துபாய் போன்றதொரு பள்ளிக்கூட வகுப்பறை கட்டமைப்பை தன் சொந்த மண்ணில் கட்டி தன் சொந்த மக்களுக்கு கல்வி ஞானத்தை வழங்கும் கல்வி ஞானி இவர். பிறரின் நலனைக் கண்டு ரசிப்பது இவருக்கு பிடிக்குமாம். கற்பதும் கற்பிப்பதும் எத்துணை சிறப்பு என உணர்ந்த இவர் கல்வி சாலைகளை கருத்துடன் உருவாக்கியதோடு அதை கண்ணும் கருத்துமாய் வழிநடத்துகிறார். Point Calimere International School, Arifa Institute of Technology, Arifa Polytechnic College, Arifa Achievers Academy, Arifa Innovation and Incubation Council என பரந்து விரிந்த கல்வி நிறுவனங்களுடன் சார்ஜா, அஜ்மான் போன்ற வெளிநாடுகளிலும் தனது கல்வி சேவைகளை விரிவுபடுத்தி வருகிறார். இவர் உருவாக்கிய கல்வி நிறுவனங்களில் பல்லாயிரம் பேர் படிக்கிறார்கள் என்பதை தாண்டி படிக்க வைக்கிறார் என்றே சொல்லலாம். தன் சொந்த மண்ணில் அனைவரையும் சொந்தமாய் அரவணைக்கும் தாயுள்ளம் இவரிடம் உண்டு. இஸ்லாத்தின் சிறந்த பண்பு எது என கேட்டபோது பசித்தவர்களுக்கு உணவளிப்பதும் அறிந்தோர் அறியாதோருக்கும் முகமன் கூறுவதும் என்றார்கள் நபிகள் நாயகம். அதை பிசகாது செய்து வரும் பேரன்புக்காரர். பேரிடர் காலங்களில், குறிப்பாக கஜா புயல் நேரத்தில் மதங்களை கடந்த மனித நேயத்தோடு 3 மாதங்களாக தன் சொந்த செலவில் பல்லாயிரம் குடும்பங்களுக்கு உணவுகளை வழங்கியதோடு தினமும் 2000 மக்களுக்கு தனது வீட்டிலேயே உணவு சமைத்து பசியாற்றி மனம் குளிர்ந்த மனிதநேயர் இவர். கர்ம வீரர் காமராஜர் போல கல்விக்கண் திறக்க மட்டுமா பாடுபடுகிறார்? பசித்தவர்களுக்கு உணவு தந்து பசியாரவும் செய்து பாருக்கும் ஊருக்கும் முன்மாதிரியாகவே திகழ்கிறார் இந்த பாசக்கார தமிழன். இறைவன் தனக்கு வழங்கியதை பிறருக்கு வழங்கி மகிழ்வது என்பது எல்லோருக்கும் பருவம் பண்பல்ல. ஆனால் இவருக்கோ பணமும் தாராளமாய் வருகிறது, வாரி வழங்கும் மனமும் ஏராளமாய் இருக்கிறது என்றே சொல்லலாம். அதனாலோ என்னவோ அவர் தொட்டது தொடங்கி கலப்படமற்ற கல்வி வழங்குகிறார், நேசமான பாசம் கொள்கிறார். விளம்பரமில்லா மிகைப்படுத்தாத கல்வியை பாமரனுக்கும் தருகிறார், பசித்தவருக்கு உணவு தருகிறார். எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கடந்து வந்த பாதையை கவனத்தில் கொள்கிறார்.
தலைக்கணம் ஏறாத இலக்கணம் இவரிடம் இருப்பதை SDPI கண்டு கொண்டதால் கர்ம வீரர் காமராஜர் பெயரிலான விருதுக்கு அவரை தேர்வு செய்தோம். நாகை மாவட்டம் தோப்புத்துறையில் பூத்த இந்த முத்து சமூகத்தின் சொத்து என்பதால் இவ்வாண்டிற்கான SDPI கட்சி வழங்கும் பெருந்தலைவர் காமராஜர் பெயரிலான தமிழ் சுடர் விருதினை ஆரிஃபா கல்வி குழுமத்தின் தலைவர், கல்வியாளர், கொடைவள்ளல் டாக்டர் சுல்தானுல் ஆரிஃபின் அவர்களுக்கு வழங்குவதில் SDPI கட்சி பெருமிதம் கொள்கிறது.
மணமுடிப்பு மற்றும் விருது வழங்கி கௌரவிப்பதற்காக மாநில தலைவர் அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நட்போ பேரமோ பரிந்துரையோ எதுவும் நடக்காத, எதுவும் நடக்க முடியாத அந்த நியாய இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதிக்கே புகழ் அனைத்தும். கண்ணியத்துக்குரிய சமுதாய சொந்தங்களே, சகோதர சமுதாய சொந்தங்களே, இன்று விருது பெறத்துக்கு பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆளுமைகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்றும், உங்கள் அனைவருக்கும் அந்த இறைவனின் கருணையும் அன்பும் என்றென்றும் அதிகமாக கிடைக்கட்டும் என்று வாழ்த்தியவனாக பிரார்த்தித்தவனாக, அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சார் ஆகுரச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துனார் செல்வமும் நன்குலத்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று என்று அழகான ஒரு பாடல், குமரகுருடைய பாடல். அந்த பாடலுக்கு இணங்க தொண்டான கல்வியும் மருத்துவமும் அதோடு சேர்ந்து அரசியலும் இன்று தொழிலாக மாறிவிட்ட பிறகு பொதுநலம் மறந்து சுயநலமாக மக்கள் சிந்திக்கக்கூடிய காலத்தில் இன்று சமூகத்தில் சில சிறப்பு பணிகளை சிறப்புகளை செய்து வரக்கூடியவர்களை ஆளுமைகளாக சித்தரித்து அவர்களுக்கு விருதுகள் வழங்குவது ஒரு பெருமையாக இருந்தாலும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் இந்த மண்ணில் பதித்து விட்டு போன அந்த பதிவுகளை நினைவு கூட்டும் விதமாக ஒவ்வொருவரும் காமராஜர், அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது, அவருடைய விருது எனக்கு கிடைக்குதே என்று.
அதுவும் பயத்திலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை என்பது போல் சகோதரர் நெல்லை முபாரக் அவர்களுக்கும் அந்த SDPI கட்சியுடைய அங்கத்தினர் அனைவருக்கும் பயம் என்ற வார்த்தை தெரியும், ஆனால் பயப்பட தெரியாது. காரணம், அந்த கொரோனா காலத்தில் அவர்கள் ஆற்றிய சேவை இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதிகமாக இன்னும் நிறைய பேர் பேச வேண்டி இருப்பதனால் எனக்கு இந்த பெருந்தலைவர் காமராஜர் விருது, கல்வியாளர் விருது கொடுத்தது அவர்கள் பார்வையில் ஆளுமையாக இருந்தாலும் எனக்கு இது பெருமை. காரணம், எங்களுடைய இறை தூதர் கூறியது போல் கற்றவனாக இரி, கற்றுக் கொடுப்பவனாக இரி, கற்பவர்க்கு உதவுபவனாக இரி. அதோடு ஒரு வார்த்தை, கற்றவர்கள் கோடு இது. அதனால் என் வாழ்க்கையை கடைசி காலம் வரை, இன்னும் சொல்ல போனால் நினைவுகள் உள்ள வரை கல்வியோடு பயணிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையும் பிரியமும் இருக்கிறது. நீங்களும் துவா செய்ய வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும்.